Oracle Database twenty-three C New Features for Administrators Course Overview.
Hi all.
Presenters during this course will be Ron Multani.
So இன்றைக்கி வந்து எங்களோட hua hin day. Okay, இன்றைக்கி வந்து எங்களோட hua hin day ஒன்ங்க.
Ron is a Senior Principal Database and Security Instructor.
So ஷன்னிக்காவும் இங்கே தான் இருக்கா.
Bill Millar. Bill is a Senior Principal Database and MySQL Instructor, along with Serge Moisidi.
so இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, இங்கே ஒரு cicada மார்க்கெட்னு சொல்லிட்டு வீக்கெண்டில் மட்டும் இல்லை.
Serge is a Senior Principal Middleware Instructor.
ah okay, இங்கே Cicada மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு வீக்கெண்ட் மட்டும்தான் இருக்குமா. ஸோ அந்த market தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம்.
This course is designed for developers, database architects, and of course, database administrators.
இப்போது வந்து நாங்கள் இன்னும் டூ வீலர் ரெண்ட் எடுக்கல. ஸோ வந்து graph அப்படின்னு நம்ம ஊரில் எப்படி வந்து ஓலா அந்த மாதிரி, ஸோ நம்ம ஊரில் இருக்க மாதிரி இந்த ஊரில் கிராப்னு சொல்லிட்டு, ஸோ அது போட்டுட்டு நாங்கள் புக் பண்ணி நாங்கள் cicada market போக போகிறோம்.
Prior knowledge or experience with previous versions of an Oracle database, along with knowledge of using S Q L Plus to manage Oracle database administrators.
எப்படி இருக்குது இந்த weekend shopping market, Food எல்லாம் பார்க்க போகிறோம். நான் அதெல்லாம் உங்களுக்கு கவர் பண்ணுறேன்.
We'll learn about new features for transaction processing improvements, some new features for database performance.
கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள் பாருங்கள்.
நாம் சிக்காடா மார்க்கெட்டுக்கு ரூம்லேருந்து கிளம்பியாச்சுங்க. கிராப் புக் பண்ணிவிட்டு நம்ம cicada market வந்தாச்சுங்க. இந்த பர்டிகுலர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் மட்டும்தான் ஓப்பனாக இருக்கும். அதாவது ஃப்ரைடே, சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும்தாங்க இந்த மார்க்கெட் வந்து ஓப்பனாக இருக்கும். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபோர் பிஎம்லேருந்து நைட் லெவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குங்க. நாங்கள் வந்து ஒரு ஏழு மணி போல் வந்திருந்தோம். ஸோ எப்படியும் இன்னொரு ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது, நம்ம இந்த மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி நாங்கள் வந்திருந்தோம். இந்த பர்டிகுலர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைவ்லியாக இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லுவேன். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ் மாதிரிலாம் செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய மக்கள் வந்து பெட்ஸு அப்புறம் அவங்க குழந்தைங்களெல்லாம் கூட கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க எங்களை மாதிரியே. இங்கே வந்து என்னென்னா நிறைய இடத்துல வந்து மியூசிக் பேண்ட்ஸ்லாம் இருந்ததுங்க. ஸோ அவங்க வந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய இடங்கள்ல மியூசிக் பேண்ட்ஸ் வந்து நாங்கள் பார்க்க முடிஞ்சது.
என்னடா சாப்பிட்றாங்க?
அண்ட் இங்கே பாருங்க, நம்ம ஊர் பொம்மலாட்டம் மாதிரியே ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இதுக்கு இந்த ஊரில் என்ன பேருன்னு தெரியல, பட் ஒரு டிப் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு இந்த பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நமக்கு விருப்பப்படுற தொகையை வந்து இந்த டிப் பாக்ஸில் நம்ம போட்டுடலாம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒரு சைடு ஃபுல்லாகவே வந்து ஃபுட்டு ட்ரிங்க்ஸ் அதாங்க இருக்கும். இன்னொரு சைடு ஃபுல்லாக வந்து art, decor items, home decor இது எல்லாமே இருக்கும். க்ளோதிங் அப்படி இப்படின்னு ஃபுல்லாகவே ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குங்க. ஸோ நாம் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ஃபுட் கவுண்டர்ஸ் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த மார்க்கெட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் தாங்க எங்களுக்கு தெரிஞ்சது இங்கே எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸி தான். இந்த ஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்லாங்கில் ஒரு பத்து பதினஞ்சு பாத்துக்கு வாங்கினோம். அண்ட் அஃப்கோர்ஸ் ஹுவாஹின்லேயுமே வந்துட்டு ஒரு இருபது பாத் தான் சொன்னாங்க மேக்ஸிமம். பட் இந்த மார்க்கெட்டில் வந்து நாற்பத்தஞ்சு பாத் ஐம்பத்தஞ்சு பாத் சொன்னாங்க ஒரு ஸ்டிக்கே. கொஞ்சம் ப்ரைஸியாக தான் இருந்தது. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தாங்க எங்களுக்கு தெரிஞ்சது இங்கே நிறைய மெக்சிகன்ஸ் அண்ட் யூஎஸ் பீப்புள் தான் வராங்க. அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரைஸில் தாங்க இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது சீப்பாக தான் தெரியும். பட் நம்மள மாதிரி ஏஷியன்ஸ்க்கு வந்து இது கொஞ்சம் ப்ரைஸியாக தான் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இந்த போர்க் பால்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பாத் சொன்னாங்க. அதாவது ரெண்டு ஸ்டிக் தருவாங்க. அன்னைக்கு காலையில் தான் நாங்கள் வந்து தேர்ட்டி பாத்க்கு இதை வந்து வாங்கி சாப்பிட்டோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ரேட் சொல்லியிருந்தாங்க. இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸியாக தாங்க இருந்தது. ஸோ அதுலேயே இந்த பர்டிகுலர் ஷாப் வந்து கொஞ்சம் ஒரு ஆவரேஜிங்காக இருந்தது ப்ரைஸஸ்லாம். ஸோ இங்கேயே வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் வந்துட்டு ஒரு போர்க் நூடுல்ஸ் சூப் தாங்க வாங்கியிருந்தோம். ரொம்பவே நல்லா குக் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் வந்து நான் தாய்லாந்து வந்திருக்கும் போது எதுவுமே நாங்கள் ட்ரை பண்ணலைங்க. நான் லிட்ரலாக வந்து எதுவுமே சாப்பிடல இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். எனக்கு வந்து என்னென்னா இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அப்படின்னு நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இங்கே வந்து இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சாப்பிடணுன்னே தோணலைங்க. லிட்ரலாக செவன் லெவன் வச்சே ஓட்டிகிட்டு இருந்தேன். அங்கே வந்து soya milk, chocolate milk, hot chocolate, cold chocolate இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் இந்த டைம் வந்தப்போ நான் வந்து ரொம்ப ஓப்பன் மைண்டடாக தாங்க வந்தேன். லிட்ரலாக லைக் இவங்க ஊர், இவங்க கல்ச்சரோட ஃபுட்டு, ஸோ நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓப்பன் மைண்டடாக தான் வந்திருந்தேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இங்கே வந்து நான் எல்லா ஃபுட்ஸுமே ட்ரை பண்ணேங்க.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த பெவரேஜஸ்லாம் வச்சுருந்தாங்க. பீரு, கோக் இது எல்லாமே இருந்தது. பட் இதெல்லாம் எங்களோட ப்ரிஃபரன்சஸில் கிடையாது. ஸோ நாங்கள் இந்த பக்கம்லாம் போவே இல்லைங்க. இவங்க வந்து இந்த நூடுல்ஸ் சூப்பில் வந்து இந்த பொட்டேட்டோஸ் மாதிரி ஒன்று போடுவாங்கங்க. ஸோ அது வந்து நம்ம நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தாங்க எங்களுக்கு தெரியும் இங்கே வந்து கூப்பான்ஸ் மட்டும்தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து எந்த கடையிலையுமே கேஷ் வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் இனிஷியலாக நீங்கள் வரும்போதே அங்கே ஒரு கூப்பான் கவுண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டு காசு பாத் கொடுத்து நம்ம வந்து கூப்பான்ஸ் வாங்கிக்கணும். மினிமம் ஒரு ஹண்ட்ரட் பாத்துக்கு நீங்கள் வந்து கூப்பன்ஸ் வாங்கணுங்க. ஸோ நாங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாத்துக்கு கூப்பன் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த கூப்பன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட மிச்சம் இருந்தது அப்படின்னா இங்கே கொண்டு வந்து கொடுத்து நீங்கள் கேஷ் வந்து ரெடீம் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி, டுவெண்ட்டி, டென், ஃபைவ் இந்த மாதிரி ஸ்பிளிட்ஸில் இருக்கும். இந்த நூடுல் சூப் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பாத்துங்க. ஸோ நாங்கள் அதை வந்து கரெக்டாக பே பண்ணி வாங்கிட்டோம். இது கூட வந்து சீசனிங்ஸ்லாம் தருவாங்க. Sugar, chilli flakes, soy sauce, vinegar இந்த மாதிரி நம்ம வந்து எது வேணுமோ எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து நிறைய அந்த முளைக்கட்டின பயிரும் கொஞ்சம் ஹேர்ப்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஷன்விகாவுமே வந்து ஒரு டீத்தர் வச்சு கடிச்சிட்டே உட்காந்துட்டு இருந்தாங்க. எனக்கு தருவியா மாட்டியாடா அப்படிங்கிற மாதிரி எங்களை பார்த்துட்டு இருந்தா.
இந்த சூப் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது தாங்க சொல்லுவேன். நல்லா சூடாக கொடுத்துருந்தாங்க. அந்த ஃப்ளேவருமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். ஸோ நூடுல்ஸை முடிச்சுட்டு நேராக இங்கே வந்தோம் அப்படின்னா இது ஃபுல்லாகவுமே வந்து சீ ஃபுட் கவுண்டர்ஸ் தாங்க. ஸோ என்னென்னா இங்கே டைகர் ப்ரான்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு பிளேட் வந்து ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தாங்க குக் பண்ணி தருவாங்க. ஸோ இந்த டைகர் ப்ரான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி வந்து த்ரீ எயிட்டி ஃபைவ் பாத் போட்டிருந்தாங்க. அண்ட் இங்கே வந்து ஆயிஸ்டர்ஸ் கூட பார்த்தோங்க. ஸோ இது வந்து ஒரு பிளேட் வந்து ஒன் ஃபிஃப்டி பாத் சொன்னாங்க. ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸாக தான் எனக்கு தோணுச்சு. ஸோ நாங்கள் வந்து ஒரு பிளேட் வாங்கியிருந்தோங்க. ஸோ இது கூட வந்து சில சட்னிஸ்லாம் கொடுப்பாங்க. இந்த ஆயிஸ்டர் பேசிக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். சுரேஷ் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. ஆயிஸ்டரில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்காதுங்க. அதே மாதிரி ஸ்மெல்லும் வராது, அதில் டேஸ்ட்டும் இருக்காது. அதனால வந்து சைட் டிஷ்ஷாக வந்து கொஞ்சம் சட்னிஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே ஒரு கடையில் வந்து நியூசில்ஸு அப்புறம் நத்தை இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் வந்து இந்த வாட்டி இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கல. இந்த ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கனாலே ஒரு பிளேட் வந்து ஆவரேஜாக ஒன் ஃபிஃப்டி பாத் தான் எல்லா இடத்துலையும் சொன்னாங்க இந்த மார்க்கெட்டில். ஸோ பேசிக்காக இந்த பச்சை கலரில் சட்னி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் காரமாகவும், இந்த பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் புளிப்பாகவும் இருந்தது. ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரைடு அனியன்ஸ் கொடுத்துருந்தாங்கங்க. நல்லா முறு முறுன்னு வறுத்துருந்தாங்க வெங்காயத்தை. ஸோ அதையுமே கொஞ்சம் தூவிட்டு நம்ம சாப்பிட்ணும். நல்லா தாங்க இருந்தது. என்னென்னா இதை கடிச்செல்லாம் சாப்பிட முடியாது, கொஞ்சம் வழவழப்பாக தான் இருக்கும். நம்ம ஜஸ்ட் அப்படியே முழுங்குற மாதிரி தான் இருக்கும். சுரேஷ் என்னன்னா நான் சாப்பிட்றது நல்லா பார்த்துக்கோ, இதே மாதிரி நீயும் வந்து போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லி நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லா தாங்க இருந்தது.
ஷன்விகாக்குமே லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் ரூம்லேயே வந்து பாசிப்பருப்பு கஞ்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுதான் பாப்பாவுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிறிஸ்பி தோசைஸ் இங்கேயும் பார்த்தேங்க, சரின்னு வாங்கியாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஒரு ஸ்டஃபிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வெள்ளைக்கருங்க, முட்டையோட வெள்ளைக்கரு பச்சையாக வந்து கொஞ்சம் சுகர் போட்டு பீட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த கேரட் மாதிரி இருந்தது பார்த்தீங்கன்னா, நான் கூட அது கேரட்டுன்னு நினச்சேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த எக் யோக் இருக்கு இல்லைங்களா, முட்டையோட மஞ்சள் கருவில் அது செய்கிறாங்க போல இருக்குது. ரெண்டுமே நல்லா தான் இருந்தது இந்த தோசை. இது கூடவே வந்து பணியாரம் மாதிரி ஒரு ஸ்வீட் இருந்ததுங்க. என்னென்னா இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் தேங்காய் அப்புறம் ஸ்வீட் ஸ்டஃபிங்லாம் பண்ணி ரொம்ப சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. ஷன்விகாவுமே அடம் பிடிச்சிட்டு இருந்தா எங்களை எனக்கும் கொடு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவளுக்குமே இந்த பணியாரம் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொடுத்தோம். ஸோ இந்த ஃபுட் கவுண்டர்ஸ்லாம் முடிச்சுட்டு இந்த சைடு வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே நான் சொன்ன மாதிரி ஆர்ட்ஸ் கேலரி தாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு மியூசிக் பேண்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து மொழியும் புரியல, இந்த பாட்டெல்லாம் அதுக்கு முன்னாடி நாங்கள் கேட்டதும் இல்லை. ஸோ அவங்க ஊர் கல்ச்சர் அண்ட் அவங்க ஊர் லாங்குவேஜில் பாடிட்டு இருந்தாங்க. ஸோ என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம் நாங்களும். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த miniature toys, home decor items, அப்புறம் வந்து ஹேர் ஆக்சசரிஸு, பெண்களுக்கான நிறைய ஆக்சசரிஸ்லாம் இருந்ததுங்க. ஸ்டட்ஸ் எல்லாம் கூட இருந்தது. பட் எல்லாமே ரொம்ப ப்ரைஸிங்க. இங்கே பார்த்தாலே தெரியும், ஒரு செட்டு இயரிங்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் பாத் போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வந்துடும். அவ்வளோ கொடுத்தெல்லாம் நம்ம வந்து இயரிங்ஸ் வாங்க முடியாதுங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸியாக தான் இருந்தது. நாங்கள் ஜஸ்ட் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
ஸோ இங்கே என்னென்னா இங்கே விற்கிற எல்லா ஐட்டம்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ்லேருந்து மெக்சிகோலேருந்து வந்த மக்களுக்கு வந்து கரெக்டாக செட் ஆகும். பட் நமக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ப்ரைஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்தியாவிலே இதை வாங்கிடலாமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் பேக்ஸு அப்புறம் வந்து குழந்தைங்களோட ப்ளே ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருந்தது. ஆனால் இது எல்லாமே வந்து ரொம்ப விலை அதிகமாக சொன்னாங்க. நம்ம இந்தியாவிலே இதை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஆயிடுச்சு. இந்த பர்டிகுலர் க்ளோத் ஸ்டோரில் வந்து ஒரு ஷர்ட் தாங்க நாங்கள் பார்த்தோம். விலை கேட்டால் டூ தௌசண்ட் பாத் சொன்னாங்க. ஸோ இதே ஷர்ட்டை வந்து இந்த மார்க்கெட்லேருந்து வெளியே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தள்ளி ஒரு ஒரு செட் ஆஃப் ஷாப்ஸ் இருக்குங்க. அங்கே வந்து டூ ஹண்ட்ரட் பாத்துக்கு நாங்கள் வாங்கினோம். ஸோ வந்து இங்கே வந்து நம்ம வாங்கும் போது கொஞ்சம் பார்த்து தாங்க வாங்கணும், இல்லைன்னா நம்ம நிறைய ஏமாற்றிடுவாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஃப்ரேம்ஸ்லாம் கூட இருந்ததுங்க. ஃப்ரேம் வந்து ஒன் டுவெண்ட்டி பாத் சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப சீப்பான ப்ரைஸ் தான். நம்ம இங்கேருந்து ஃப்ரேம் வாங்கிட்டு வந்து இந்தியாவில் வந்துட்டு கூட நம்ம வந்து கிளாஸஸ் போட்டுக்கலாம். இது வந்து மினியேச்சர் டாய்ஸுங்க. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இங்கே வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து லைவாக வந்து எல்லாரையும் வரைஞ்சிட்டு இருந்தார். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி வந்து இங்கே பண்ணுறாங்க. அண்ட் நானுமே வந்துட்டு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி தான் ஒரு ட்ரை கொடுத்தோம். என்னென்னா எனக்கா சிரிப்பாக வந்துட்டு இருந்தது, என்னடா இருபது நிமிஷம் உட்காரணுமா அப்படிங்கிற மாதிரி. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வரைஞ்சி கொடுத்துட்டாங்க. ஆனால் என்னென்னா நம்மளை வரையும் போது சுற்றி மக்கள் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து எனக்கு ரொம்ப ஷை ஆயிடுச்சு, எப்படா வரைஞ்சி முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதான் என்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒருத்தர் வரைகிறாங்கங்க. ஸோ எனக்கு வந்து எப்படி போஸ் கொடுக்கறது, நல்லா வருமா வராதா, இந்த மாதிரி டவுட்லேயே தான் உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ இது பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படியே வந்து வரைய மாட்டாங்க, நம்மளை கொஞ்சம் லைட்டாக கார்ட்டூன் மாதிரி வரைஞ்சி கொடுப்பாங்க. ஸோ ஓகே, எப்படி இருந்தாலும் ஓகேங்க அப்படின்னு சொல்லி தான் நான் உட்காந்துருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு பாத் வாங்குறாங்க. ஒரு பர்சனை வரையறதுக்கு டூ ஹண்ட்ரட் பாத் வாங்குறாங்க.
நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இவர் வந்து என்ன மாதிரி தான் வரைஞ்சிருக்காரா இல்லை இது வந்து என்ன மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு என்னமோ இது என்ன மாதிரி சுத்தமாக தெரியலங்க. பட் என்ன பண்ணுறது, அவர் வந்து லைட்டாக கார்ட்டூனிக் இமேஜ்ன்னு தானே சொல்கிறாங்க சொல்லி நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஸோ இவர் வந்து வரைஞ்சி முடிச்சாச்சுங்க. நம்ம இவர்கிட்ட வாங்கிட்டு அப்படியே சிக்காடோ மார்க்கெட்லேருந்து கிளம்பியாச்சுங்க. ரூமுக்கு தான் நம்ம நேராக போனோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸை பாருங்கள். Until then bye.